டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை கொழும்பு ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க மகளிர் கல்லூரியில் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை நடைபெற்ற கலர்ஸ் நைட் எனப்படும் விழாவில் மாணவி ஒருவர் தனக்கு ஏற்பட்ட பாரபட்சத்தை எதிர்த்து கேள்வி கேட்க போக அகில உலக புகழடைந்தார். இதனைத் தொடர்ந்து GenZ பரம்பரை என்பது இப்படித்தான் பயங்கரமாக இருக்கும், தமக்கு பட்டதை முகத்தில் அடித்தாற் போல பேசிவிடும் என்று கட்டுரைகள் சமூக ஊடகங்களில் ஆக்கிரமிக்க தொடங்கியிருந்தன. வேறு சம்பவமாக இருந்தாலும் கூட மாணவி பற்ற வைத்தது எப்படி இருந்தது என்றால், தமிழ்நாட்டில் வைரமுத்துவுக்கு எதிராக பின்னணி பாடகி சின்மயி இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் பாலியல் புகார் சொன்னதை தொடர்ந்து இதே போல பாதிக்கப்பட்ட பலரும் மீ டூ என்று ஹேஷ்டேக் போட்டு புரட்சி செய்தது போல இருந்தது. சமூக ஊடகவாசிகள் எல்லாம் தாம் மாணவர்களாயிருந்த காலத்தில் முகம் கொடுத்த பெரும் கொடுமைகளை பற்றி பேசத் தொடங்கினார்கள். ஒரு கட்டத்தில் நாட்டில் பாதி சனத்தொகையே ஆசிரியர்களால் பாதிக்கப்பட்டிருப்பது போல இருந்தது. அந்த அளவுக்கு பதிவுகளும் கொமெண்ட்ஸும் குவிந்திருந்தன. சம்பவத்தினுடைய பின்னணி குறித்து இனி நாம் விரிவாக பார்க்கலாம். இலங்கை தேசத்திற்காக நான் என் திறமைகளை பல தடவை நிரூபித்திருக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பாடசாலையின் விளையாட்டுத்துறை தலைவியாக இருந்திருக்கிறேன். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிலிருந்து நான் ஸ்குவாஷ் விளையாட்டின் தேசிய சாம்பியன். நான் இலங்கை சார்பாக பொதுநலவாய நாடுகளின் விளையாட்டு போட்டிகளில் பங்கெடுத்த போது எனக்கு பதினேழு வயது. இலங்கையில் வயது குறைந்த தேசிய சாம்பியன் நான். அடுத்தடுத்து மூன்று ஆண்டுகள் நான் ஜூனியர் சாம்பியனாக இருந்தேன். இப்பேற்பட்ட எனக்கு நடந்த அநீதிக்கு எதிராக முதுகெலும்புடன் என் குரலை உயர்த்தவே வந்தேன். எனக்கு இந்த தைரியத்தை என் பாடசாலை தான் வழங்கியது என்று சொல்லிக் கொண்டு போன போது ஒலி வாங்கி முடக்கப்பட்டது. ஆனாலும் சற்றும் சளைக்காத அந்த மாணவி மேடைக்கு அருகே வந்து தான் பேச வந்ததை பேசி முடித்துவிட்டு தான் ஓய்ந்தார். அதாவது இந்த கலர்ஸ் நைட் நிகழ்ச்சிக்கு காலையில் நடந்த ஒத்திகையில் தான் பங்கு கொள்ளவில்லை என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தனக்கு வழங்க இருந்த விருது பிரிதொரு மாணவிக்கு வழங்கப்பட்டது என்பதுதான் அவருடைய ஆதங்கம். பாடசாலை நிர்வாகம் தன்னை வேண்டும் என்று புறக்கணித்து பழிவாங்கியது என்பதுதான் அவருடைய பேச்சின் சாராம்சமாக அமைந்திருந்தது. இந்த வீடியோ பட்டி தொட்டி எங்கும் வைரலாக தொடங்கியது. அத்தனை தகுதிகள் இருந்தும் கிடைக்க வேண்டிய உரிய மாலை மரியாதையை இல்லாமல் செய்ய அதிபருக்கு என்ன கேடு வந்தது, இது எத்தனை பெரிய அநியாயம் என்றெல்லாம் விதவிதமாக தம் கோப கணைகளை பலர் தொடுக்க தொடங்கினார்கள். ஒரு பெண்ணை அடக்க நினைத்தார்கள். ஆனால் அவள் பூகம்பமாய் சிதறினாள். எமக்கெல்லாம் இந்த தைரியம் இப்போது கூட வருவதில்லை, ஆனால் இவள் வைரமாய் மின்னுகிறாள் என்று எயிட்டிஸ் நைன்டிஸ் கிட்ஸ் எல்லாம் எழுத தொடங்க மற்றொரு கூட்டம் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க அதிபரும் நாமல் ராஜபக்சவும் இருக்கும் புகைப்படம் ஒன்றை பகிர்ந்து இந்த பூ உலகில் நடக்கும் அத்தனை துர்காரியங்களுக்கும் பின்னணியில் ஏதோ ஒரு ராஜபக்ச நிச்சயம் இருக்கிறார் என்று மேலும் கொளுத்தி போட்டது.
இப்படி இந்த விவகாரம் பற்றி கொண்டு எரிந்தது. பெரும்பான்மை தரப்பு சமூக ஊடக பக்கங்களில் குறித்த மாணவிக்கு அமோக ஆதரவு இருந்தாலும் பாடசாலை நிர்வாகம் சார்பாகவும் சில குரல்கள் மங்கலாக ஒலித்தன. ஆனால் சிறுபான்மை சமூக ஊடகங்களில் சிங்கப்பெண்ணாகி போனார் அந்த மாணவி. நேற்று வரை நம்பர் ஒன் ஸ்தானத்தில் இருந்தவரினுடைய புகழ் சடுதியாக இறங்கு முகம் கண்டது. ஃபத்தும் ஜலிஹா இஸ்ஸதீன் என்ற பெயர் பேசுபொருளாக மாறியது. யார் ஃபத்தும் ஜலிஹா? இவருடைய சகோதரர் பேஸ்புக்கில் ஒரு காமெண்ட் எழுதியிருந்தார். குறித்த மாணவியினுடைய கதைக்கு பின்னால் இன்னொரு கதை இருக்கிறது என்றும், தான் இந்த மாணவியை சிறுவயது முதலே நன்கு தெரிந்திருப்பதாகவும், தன்னுடைய சகோதரி ஸ்காட்ச் விளையாட்டில் உச்சத்தில் இருந்தபோது அவர் ஸ்காட்ச் ஃபெடரேஷன் நிர்வாகத்தால் ஓரங்கட்டப்பட்டு பேசு பொருளாகி இருக்கக்கூடிய ஸ்ரீமாவோ மாணவி முன்னிலைப்படுத்தப்பட்டதாகவும், இதற்கு அவரினுடைய தந்தை இலங்கை தேசிய ஸ்காஷ் அணியினுடைய பயிற்சியாளராக இருப்பதுதான் தலையாய காரணம் என்றும் சொல்லியிருந்தார் அவர். இதனைத் தொடர்ந்து யார் ஃபத்தும் ஜலிஹா இஸ்ஸதீன், அவருக்கு என்ன ஆனது என்று வரலாற்றை தேடினால் அவர் சமுதித்த சமரவிக்ரமவின் ட்ரூத் வித் சமுதித்த யூடியூப் சேனலுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நேர்காணல் ஒன்றை வழங்கியிருக்கிறார். அந்த சமயத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிரித்தானியாவில் பர்மிங்ஹாமில் ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஆகஸ்ட் எட்டாம் தேதி வரை நடந்த பொதுநலவாய நாடுகளினுடைய விளையாட்டுப் போட்டிகளில் ஃபத்தம் இஸ்ஸதீனுக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்ட போது அவர் ஸ்குவாஷ் விளையாட்டினுடைய தேசிய தரப்படுத்தலில் முதலாவது இடத்திலும் சர்வதேச அளவில் இருநூற்று நாற்பத்தி ஆறாவது தரத்திலும் இருந்திருக்கிறார். முதலாம் தரத்தில் இருக்கும் உங்களை தவிர்த்து விட்டு மற்றவர்களை சேர்த்துக் கொண்டதன் பின்னணி காரணம் என்ன என்று சமுதித்த ஃபதம் இஸ்ஸதீனிடம் வினவிய போது அதற்கு அவர் எந்த தயக்கமுமின்றி இதற்கு பின்னணியில் ஸ்ரீலங்கா ஸ்குவாஷ் பெடரேஷனும் விளையாட்டு அமைச்சின் பணிப்பாளரும் எந்தவித பொறுப்புமின்றி இருந்த விளையாட்டு அமைச்சருமே காரணம் என்று புரிந்து தள்ளுகிறார். தான் பங்களாதேஷில் நடந்த ஸ்குவாஷ் போட்டிகளில் கலந்து கொண்டு வெண்கல பதக்கத்தை வென்றிருந்ததாகவும், அந்த போட்டிகளின் போது சிறிது காயம் ஏற்பட்டதாகவும், தனக்கு தேறுவதற்கு போதிய அளவு காலமும் நேரமும் வழங்கப்படவில்லை என்றும், நாட்டுக்கு வந்தபோது உரிய முறையில் தன் மருத்துவ பரிசோதனைகளை செய்ய முடியாது இருந்ததாகவும், எலக்ட்ரிக் ட்ரீட்மெண்ட் என்ற மிக முக்கியமான பரிசோதனை செய்ய சென்ற போதெல்லாம் நாளை வா, நாளை மறுநாள் வா என்று விளையாட்டு அமைச்சினால் அலைக்கழிக்கப்பட்டதாகவும், அந்த நேரத்தில் தினத்துக்கு ஐந்து மணித்தியாலங்கள் மின்சாரம் துண்டிக்கப்பட்டிருந்ததாகவும், பெட்ரோல் இன்றி முழு நாடும் வரிசையில் இருந்ததாகவும், ஆனால் நாட்டில் ஏற்பட்டிருந்த நிலைமையையும் கருத்தில் கொள்ளாது தான் உழைக்க தயாராக இருந்ததாகவும் சொல்லிக் கொண்டு போகிறார் அவர். கால தாமதம் ஆகி கொண்டு போனதால் கடைசியில் தனியார் மருத்துவமனை ஒன்றில் தானே போய் மருத்துவ பரிசோதனைகள் செய்த போது உடல் தகுதி இழந்திருந்ததாகவும் சொல்கிறார் ஃபத்தம்.
தான் பொதுநலவாய போட்டிகளில் கலந்து கொள்ள பிரிட்டன் செல்லாதிருக்க கச்சிதமாக காய்கள் நகர்த்தப்பட்டதாகவும் விளையாட்டு அமைச்சர் தன் விடயத்தில் அலட்சிய போக்கை காட்டியதாகவும் சொல்கிறார் Fathoum Issadeen. இங்கே ஒரு விடயத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது. இந்த நேர்காணல் பொதுநலவாய நாடுகளின் விளையாட்டு போட்டி ஆரம்பமான கணங்களில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஜூலையில் நடக்கிறது. Fathoum Issadeen ட்விட்டர் தளத்தில் தனக்கு ஏற்பட்ட பாரபட்சத்துக்கு எதிராக இன்று குறித்த மாணவி போல பொங்கிய காலப்பகுதிகளில் இது நடக்கிறது. அப்போது Roshan Ranasinghe தான் விளையாட்டு அமைச்சராக இருந்தார். இரண்டாயிரத்தி இருபது முதல் இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே மாதம் வரை விளையாட்டு அமைச்சராக இருந்த Namal Rajapaksa ராஜபக்ச குடும்பத்துக்கு தேசம் முழுக்க ஏற்பட்ட பாரிய எதிர்ப்பு காரணமாக ராஜினாமா செய்திருந்தார். ஆகவே பொதுநலவாய போட்டிகளின் வீரர்களின் தேர்வின் போது Namal Rajapaksa தான் விளையாட்டு அமைச்சராக இருந்தார். இதை சுட்டிக்காட்டிய Fathoum Issadeen, நாமலுக்கு எந்த அக்கறையும் இருக்கவில்லை, ஒரு விளையாட்டு அமைச்சராக என் திறமைகளை பற்றி அவர் எதுவும் அறிந்திருக்கவில்லை. நான் இரண்டாயிரத்து பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று என்று தொடர்ச்சியாக மூன்று ஆண்டுகளாக தேசிய மட்டத்தில் நம்பர் ஒன் வீராங்கனையாக இருக்கிறேன். இது பற்றி இந்த நாமலுக்கு எதுவும் தெரியாதா? குறைந்தபட்சம் நான் பங்களாதேஷில் சாதித்தவைகளை கூட அவர் அறிந்திருக்கவில்லை என்று படபடக்கிறார். சரி, நாமல் இப்போது இல்லை. அமைச்சர் Roshan Ranasinghe என்ன சொல்லுகிறார்? அவரை சந்தித்து உரையாடினீர்களா என்று சொல்லி சமுதித்த கேட்க, அதற்கு அவரது உறவினர் ஒருவர் ரோஷான் ரணசிங்கவை சந்தித்து இது பற்றி கேட்டதாகவும் தன்னை அணியில் சேர்த்துக் கொள்ள அவர் ஒத்துக்கொண்டதாகவும், ஆனால் விளையாட்டு அமைச்சினுடைய பணிப்பாளர் மறுத்து விட்டதாகவும் சொல்கிறார் Fathoum Issadeen. பயிற்சிகளுக்கு தொன்னூற்றி ஒன்பது வீதத்துக்கு மேல் வருகை பதிவு இருந்தும் தன்னை இப்படி புறக்கணித்ததாக சொன்ன ஃபத்தம், ஏசியன் டீம் சாம்பியன்ஷிப் தொடரில் முழு திறமையும் தம் தேசிய அணி காட்டிய பிறகு தனது நம்பர் ஒன் ஸ்தானம் அப்படியே பத்திரமாய் இருக்க தேர்வு குழுவோ தன்னை மூன்றாவதாகவே தேர்வு செய்ததாக பொறுமுகிறார். ஆச்சரியப்பட்ட சமுதித்த இது எப்படி சாத்தியம் என்று கேட்டபோது, இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் இது பற்றி நான் எதிர்த்து கேள்வி கேட்டேன், அவர்கள் இதுதான் சரியான வழிமுறை என்று சொல்லியதாக குறிப்பிடுகிறார். இந்த பொதுநலவாய போட்டிகள் மட்டுமல்ல, இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு நடந்த பொதுநலவாய போட்டிகளின் போதும் தனக்கு இதுதான் நடந்தது. நான் அப்போது இலங்கை தேசிய மட்டத்தில் இரண்டாவது ஸ்தானத்தில் இருந்தேன், ஆனால் எனக்கு ஆஸ்திரேலியா செல்லும் வாய்ப்பு மறுக்கப்பட்டது என்றவர், இதற்கெல்லாம் ஒரே ஒரு காரணம்தான் இருக்கிறது, வெளிநாட்டு சுற்றுலா என்பது முழுக்க முழுக்க அனைத்தும் இலவசமாக கிடைக்கும் ஒன்று, இவர்கள் தங்களுக்கு தேவையானவர்களை நிரப்பிக் கொள்கிறார்கள் என்று சாடுகிறார் அவர். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டின் பொதுநலவாய நாடுகளின் விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொள்ள வாய்ப்பு மறுக்கப்பட்டுள்ளதால் சீனாவில் நடக்கும் ஏசியன் கேம்ஸிலும் தென்கொரியாவில் நடக்கும் ஏசியன் டீம் சாம்பியன் போட்டிகளிலும் கலந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்காது என்று அந்த பேட்டியில் சொல்கிறார் Fathoum Issadeen. இப்படி கவலைமயமாய் நீண்டு சென்றது அவருடைய அந்த பேட்டி.
தான் அத்தனை தடைகளையும் உடைத்தெறிந்து தேசிய அணியில் இடம் பிடிக்க முயல்வதாக அந்த பேட்டி முடியும் போது சொன்னார் Fathoum Issadeen. ஆனால் அவை வெறும் வார்த்தைகளாய் போனதுதான் மிக பெரும் சோகம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு உலக அளவில் இருநூற்று நாற்பத்தி ஆறாவது இடத்தை பிடித்திருந்த Fathoum Issadeen இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நூற்றி ஐம்பதாவது இடத்துக்கு அபாரமாய் முன்னேறியிருந்தார். ஆனால் அவரது எதிர்காலம் அரசியல் பாரபட்சங்கள் மற்றும் நிர்வாகத்தின் ஒரு தலைபட்சமான தீர்மானங்களால் மொத்தமாய் இருட்டுக்குள் தள்ளப்பட்டது. இன்று சிரிமாவோ மாணவி துணிவு கொண்டு மேடையில் பாடசாலை நிர்வாகத்தை கதறவிட்டதாக சொல்லப்படுகிறது. பாடசாலையில் அநீதி நடந்திருக்கலாம், மறுப்பதற்கு இல்லை. அவர் இப்படி பலமாக குரல் கொடுத்ததனுடைய பின்னணியில் அவர் தந்தையின் பாகம் மகத்தானதாய் இருந்தும் இருக்கும். அவரை போல GenZ பரம்பரையைச் சேர்ந்தவர் தான் ஃபாத்தம் இஸ்ஸதீனும். Fathoum Issadeen அன்று சமுதித்தவுடனான நேர்காணலில் நாமல் உட்பட அத்தனை தரப்பையும் கடுமையாக சாடியிருந்தார். ட்விட்டர் தளத்திலும் தனக்கு ஏற்பட்ட அநீதியை எழுதியிருந்தார். அதற்கு நாமல் தான் பரிசுத்தவான் என்ற தோரணையில் பதிலளிக்க போக அதற்கு நச்சென்று மறுமொழியும் கொடுத்திருந்தார் Fathoum Issadeen. ஆனால் இவை எதுவும் இன்று போல அன்று பேசு பொருளாகவில்லை. இதெல்லாம் நடந்த போது கோட்டாபய ராஜபக்ச பதவியை விட்டு ஓடி இரண்டு வாரங்களே ஆகியிருந்ததால் அப்போது இந்த செய்திகள் முக்கியத்துவம் இழந்து போயிருந்தன. இதேவேளை ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க மகளிர் கல்லூரியின் Facebook பக்கத்தில் குறித்த மாணவியை விட தகுதியான மற்றொரு மாணவிக்கு விருது வழங்கப்பட்டிருப்பதாகவும் சர்ச்சைக்குரிய மாணவி சொல்லும் காரணங்கள் கற்பனையானவை என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது பற்றி கல்வி அமைச்சு விசாரணை செய்யும் என்று சொல்லப்படுகிற நிலையில் பாரபட்சமற்ற விசாரணைகள் இதன் உண்மைத்தன்மையை தீர்மானிக்கட்டும். கடைசியாக ஸ்ரீமாவோ மாணவியும் சரி, ஃபத்தம் இஸ்ஸதீனும் சரி மிக திறமையான வீராங்கனைகள் என்பதில் சந்தேகம் இல்லை. ஃபத்தம் இஸ்ஸதீனின் சகோதரர் சொல்வது போல பொதுநலவாய நாடுகளின் விளையாட்டு போட்டியில் ஃபத்தம் இஸ்ஸதீனை ஓரம் கட்ட ஸ்ரீமாவோ மாணவியின் தந்தையின் நேரடி தலையீடு இருந்திருந்தால் அதை போன்ற கேவலம் வேறு ஒன்றும் இல்லை. அதற்காக தற்போது அவரின் மகளுக்கு அநீதி ஏற்பட்டிருந்தால் அதை நியாயப்படுத்தவும் முடியாது. அன்று நம்பர் ஒன்னாக இருந்த Fathoum Issadeen தவிர்க்கப்பட்டு அந்த வாய்ப்பு பயிற்றுவிப்பாளரினுடைய மகள் ஸ்ரீமாவோ மாணவிக்கு வழங்கப்பட்டது. Fathoum Issadeen அப்போது அடைந்த அதே வலி, அந்த வலியின் உணர்வு என்னவென்று பதினேழு வயது மாணவிக்கு புரிந்திருக்காது. ஆனால் இன்று இருபது வயதில் தாமதமாக வேணும் புரிந்து கொண்டிருப்பார். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.